ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்படி தரையிலே செடியை வச்சுருக்கோமா, தரை பார்த்தீங்கன்னா பாருங்களேன் பாசம் பிடிச்சி ஒரு மாதிரி ஆயிடுது. தரை பார்க்குறதுக்கே ஒரு அசிங்கமாக இருக்குது. அதனால இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த கீழேயெல்லாம் வேறு ஐடியா பண்ண போகிறோம். வெயிட் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த செடியை இங்கேருந்து எடுத்துடுறோம். எடுத்துட்டு பார்ப்போம். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, செடிங்க இருக்கிறது எல்லாமே எடுத்துட்டோம். எடுத்து இப்படி மாடி மேலே வந்து திட்டில் மேலே வச்சுருக்கோம். அப்போ தான் கீழே வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் செம்ம வெயிட்டுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், எல்லாத்தையும் மண் எல்லாம் கூட்டிட்டு இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு அந்த இடமே. அதெல்லாம் கூட்டிகிட்டு எல்லாம் கழுவி விட்டுருக்கோம். இருந்தாலும் அந்த கரையெல்லாம் போகலை, போக போக போகுதான்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள் நம்ம எப்படி அரேஞ்ச் பண்ணிட்டோன்னு. இப்போ பார்க்குறதுக்கு அழகாக இருக்கா. அந்த ட்ரே எல்லாம் என்கிட்ட வேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி எதுக்கு யூஸ் பண்ணுவான் அப்படின்னு வச்சு பார்த்தேன். இப்போ ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள்கிட்ட வேஸ்ட் எது இருந்தாலும் சரி அதை கீழே வச்சு வச்சு இங்கே பாருங்க அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள் நம்ம எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட ட்ரே வந்து இருந்துச்சு. சரி ட்ரே வச்சு அது மேலே செடி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சேன். ஆனால் என்கிட்ட ட்ரே வந்து 4 தான் இருந்துச்சு. ஸோ இப்படி சின்ன செடியெல்லாம் வந்து ரெண்டு ரெண்டாக ரெண்டு பையாக வச்சுட்டு இப்படி மற்ற பெருசை வந்து ஒரு பை வச்சேன். மிச்சம் இருக்க இந்த இது என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சேன். அப்புறம் செங்கல் இருந்தது. இங்கே பாருங்க, செங்கல் வச்சு கம்பி இருந்துச்சு. அது ரெண்டு சைடு கம்பி கொடுத்து அப்படியே வச்சு அழகாக்கிட்டோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.